தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே. ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது. உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் காலிடற விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். பகலின் வெயிலோ இரவின் நிலவோ தீமை செய்யாது அஞ்சாதே. புயலும் மழையும் புவியை சூழ்ந்தால் தீமை செய்யாது திகையாதே. கண்ணான தேவன் என்னாலும் காப்பார், கவலையோ கலக்கமோ இனி வேண்டாம். ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது. வானத்து பறவையை காக்கின்றவர் வறுமையில் உன்னை விடுவாரோ? வயல்வெளி மலரை மகிழ்விப்பவர் நோயினில் விடுதலை தருவாரே. உலகமாயிரம் பேசினாலும் சோர்ந்து வீழ்ந்து போகாதே. தீங்கு செய்வோர் சூழ்ந்து கொண்டால் வாடி வதங்கி போகாதே. இஸ்ராயேல் இறைவன் மாறாத தேவன் இன்றும் என்றும் உடனிருப்பார். ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே.
ஆமன்பான இயேசுவே, இது வந்து அருமையான இரவு சூழ்கின்ற வேளையிலே உமது தூய ஆவியானவருடைய பிரசன்னத்தை நாங்கள் உம்மிடம் வேண்டி கேட்கிறோம். உமது தூய ஆவியானவர் தாமே எங்களுடைய உள்ளங்களையும் எங்களுடைய உணர்வுகளையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். உமது தூய ஆவியானவர் தாமே எங்களுக்குள்ளே வாசம் செய்து இந்த இரவு முழுவதும் நீர் எங்களை வழிநடத்துவீர், பாதுகாப்பீர் என்ற நம்பிக்கை எங்களுக்கு தந்தருள உம்மிடம் வேண்டுகிறோம். அன்பான வானக தந்தையே இயேசுவே, நீர் எப்போதும் எங்களுக்கு துணையாக இருக்கின்றீர். உமது கரம் எங்களோடு கூட எப்போதும் கோர்த்து கொண்டேதான் இருக்கின்றது. உமது உடனிருப்பு எப்போதும் எங்களோடு இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. எங்களுடைய ஆன்மா உம்மை கூவி அழைக்கும் போதெல்லாம் நீர் எங்களோடு கூட வாசம் செய்து எங்களை வழிநடத்தி கொண்டே வருகின்றீர். காலையிலே கண் விழித்தது முதல் இந்த நிமிடம் வரை எங்களுடைய உணர்வுகள், எண்ணங்கள், இயக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் மொத்தமாக அறிந்தவராக நீரே எங்களை வழிநடத்துகின்றீர் தகப்பனே. உமக்கு கோடான கோடிகள் நன்றிகள் ஐயா. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் பலரை சந்திக்கின்ற போதும் எங்களுக்கென்று நீர் கொடுத்த ஒவ்வொரு அனுபவங்களின் மத்தியிலும் உமது பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கின்றது ஐயா. எங்கெங்கேயோ என்னென்னவோ விஷயங்கள் நடக்கின்றது ஐயா. எதிர்மறையாக நேர்மறையாக பல விஷயங்கள் நடக்கின்றது. இவற்றையெல்லாம் எங்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்திலே கடக்கச் செய்து பாதுகாத்து பராமரித்து வருகின்றீர் ஐயா. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் தந்து எங்களை நீர் வாழ வைக்கின்றீர் ஐயா. உமது பிச்சைக்காக, உமது இரக்கத்திற்காக, உமது பேரிரக்கத்திற்காக நாங்கள் கோடான கோடி நன்றி கூறுகிறோம் ஐயா. நீ யார் வழியாக நாங்கள் செய்த புண்ணியமோ எங்களுக்கு கிடைக்க பெற்று நாங்கள் உமது ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக இருக்கின்றோம் ஐயா. எங்களை நீர் ஆசீர்வதித்து கொண்டே இருக்கின்றீர் ஐயா. இந்த ஒரு அரும் பெரும் ஆசீர்வாதத்திற்கு என்றும் நாங்கள் நன்றியுள்ள பிள்ளைகளாக இருக்க உமது அருளை கேட்கிறோம் ஐயா. இரவோடு இரவாக எத்தனையோ விஷயங்கள் நடக்கின்றன. இயற்கை சீற்றங்கள், பாதிப்புகள், வெயிலின் தாக்கத்திலே பாதிக்கப்பட்டு நச்சுப்பூச்சிகள் எத்தனையோ மக்களை பாதிக்கின்றன. உடல் உபாதைகள் ஏற்படுகின்றன. ஆனால் இயேசுவே, நீர் எங்களை காப்பீர், வழிநடத்துவீர். எல்லா பேர் ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை நீர் வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையிலே இதோ நாங்கள் எங்களையே உம்மிடம் சரணாகதியாக்குகின்றோம் தந்தையே. ஒவ்வொருவரையும், இந்த ஜெபத்தை கேட்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு ஆசீர்வதியும் தகப்பனே. இந்த கேட்கின்ற ஒவ்வொரு நபருடைய குடும்பத்தாரையும், யாருக்காக ஜெபிக்கின்றேன் என்று வாக்கு கொடுத்தாரோ அந்த நபர்களையும், அவர்கள் இந்த ஜெபத்தை கேட்கின்ற ஒவ்வொரு நபர்களும் இருக்கின்ற அந்த குழுமத்தை, அவர்கள் வசிக்கின்ற அந்த பங்கு தளத்தை, ஜெப உதவி கேட்ட ஒவ்வொருவரையும், பணிகள் செய்கின்ற ஒவ்வொரு பகுதியிலும் வாழ்கின்ற மக்களை நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. உமது ஜெபத்தினுடைய அலைகள், உமது அன்பின் அலைகள் இந்த உலகிலே பரவ வேண்டும் இயேசுவே. எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீர் உமது உடனிருப்பு, உமது பாதுகாப்பு எப்போதும் எங்களை புடை சூழ்ந்து வழி நடத்தும். நாங்கள் உமக்குரிய பிள்ளைகள் என்பதிலே அச்சாணியாக ஆணித்தரமாக நாங்கள் உணர்ந்து வாழ எங்களை ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் பெற்ற இந்த விசுவாசத்திலே, நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அன்பிலே உறுதியான மனப்பான்மையோடு இருக்க எங்களுக்கு வரம் தாரும் இயேசுவே.
தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறைவசனங்கள் 16-20 முடிய. சீடர்களின் பாதங்களை கழுவிய பின் இயேசு அவர்களுக்கு கூறியது: பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல, தூது அனுப்பப்பட்டவரும் அவரை அனுப்பியவரை விட பெரியவர் அல்ல என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இவற்றை நீங்கள் அறிந்து அதன்படி நடப்பீர்கள் என்றால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். உங்கள் அனைவரையும் பற்றி நான் பேசவில்லை. நான் தேர்ந்து கொண்டவர்கள் யார் என எனக்கு தெரியும். எனினும் என்னோடு உண்பவனே என்மேல் பாய்ந்தான் என்னும் மறைநூல் வாக்கு நிறைவேறியாக வேண்டும். அது நிறைவேறும் போது இருக்கிறவர் நானே என்று நீங்கள் நம்புமாறு இப்போதே அது நிறைவேறும் முன்பே அது பற்றி உங்களிடம் சொல்லி வைக்கின்றேன். நான் அனுப்புகிறவரை ஏற்றுக்கொள்பவர் என்னையே ஏற்றுக்கொள்கிறார், என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பியவரையே ஏற்றுக்கொள்கிறார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, நாங்கள் உம் பிள்ளைகள். எங்களுக்கு என்று ஒரு சுயம் உண்டு, எங்களுக்கு என்று ஒரு வாழ்க்கை உண்டு. எங்களுக்கு என்று சிறு பிள்ளையிலிருந்து இந்த நிமிடம் வரை இயேசு என்கிற அந்த ஒரு வழிகாட்டி ஆயன் இருக்கின்றார். அந்த ஆயனுடைய பாதையிலேயே உமது வழி நடத்தலிலேயே நாங்கள் செல்ல வேண்டும். எந்த ஒரு உலக ஆசைகளும் இச்சைகளும் பொருட்களும் எங்களை கவராமல், எங்கள் ஆன்மாக்களை திருடாமல் நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் உம்மிடம் நாங்கள் வேண்டுகிறோம். இந்த இரவு நமக்கு எவ்வித இயற்கை சீற்றமோ பாதிப்போ ஆபத்தோ ஏற்படுத்தாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரிடமும், எவ்வித நோய் நொடியும் ஏற்படாமல் பாதுகாக்க புனித செபஸ்தியாரிடமும், தீய சக்திகள் விஷ ஜந்துகள் நம்மை தாக்காது பாதுகாக்க புனித வனத்தந்தோணியாரை நோக்கி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னை மரியே, உமது பாதுகாப்பு வேண்டி உமது பாடலை நாங்கள் பாடுகின்றோம். ஆரோக்கியமாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், என்னாலும் பாடி துதித்திடுவோம். அலைகள் மோதிடும் கடற்கரைதனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. அலைகள் மோதிடும் கடற்கரைதனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. பல வகை கலைகளும் பாரினில் துலங்கிட அனைவருக்கும் துணை புரிந்தாயே, அனைவருக்கும் துணை புரிவாயே. ஆரோக்கிய மாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், என்னாலும் பாடி துதித்திடுவோம். தேன் கமழும் சோலை சூழ்ந்து விளங்கும் வேளாங்கண்ணியில் அமர்ந்தாயே. தேன் கமழும் சோலை சூழ்ந்து விளங்கும் வேளாங்கண்ணியில் அமர்ந்தாயே. வானகமும் இந்த வையகமும் செழித்தோங்கிட அருள் புரிவாயே, செழித்தோங்கிட அருள் புரிவாயே. ஆரோக்கிய மாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், என்னாலும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே. மழைக்காக ஜெபம். தப்பில்லாத சிரமத்தோடு சகலத்தையும் நடப்பிக்கிற சர்வேஸ்வரா, நாங்கள் பிழைக்கவும் நடக்கவும் இருக்கவும் காரணமான கர்த்தாவே, எங்களுக்கு போதுமான மட்டும் ததிமாறி பெய்யவும் தபசதானியம் முதலான சம்பத்துக்கள் ஓங்கி அதிகரிக்கவும் கிருபை செய்தருளும். நாங்கள் அதிக தாற்பயத்தோடு நன்றியறிந்து தர்ம நெறியில் நடந்து உமக்கு திருப்பணி புரிந்து மோட்ச சம்பவத்தை நாடி அடைய கிருபை செய்தருளும் சுவாமி. இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தருளும். ஆமேன். நெத்திக்கும் மார்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரண படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தின் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி, மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என்னுடைய கல்லறை, நான் சாகுவது ரட்சியம், சேசுவே என்னை ரட்சியம். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன்.
இயேசுவே போற்றி, இயேசுவே நன்றி, மரியே வாழ்க. இறைவா, நாங்கள் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நாங்கள் வல்லமையுள்ள கருவியாவோம். ஆமேன். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.